ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் தோட்டத்து ஃபேவரேட் செடிங்க குண்டு மல்லி. துண்டாமல்லின்னு சொல்லுவாங்க, குண்டு மல்லின்னு சொல்லுவாங்க. நிறைய செடி ரிமூவ் பண்ணிட்டேங்க. இப்போ ஒவ்வொரு செடி நல்லா பூத்துட்ருக்கு. முந்தா நேற்று வந்து ஒரு 7-8 செடி நான் ரிமூவ் பண்ணிட்டேங்க. நல்லா வாடி போச்சுங்களா. இது வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் நல்லா பூக்குங்க. அப்புறம் அந்த செடியை ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்து காய வச்சு மறுபடியும் விதை போட்டு நாற்று வந்துச்சுன்னா எடுத்து நட்டிடுவேங்க. இப்போ அதே மாதிரி தான் நான் பண்ணி முந்தா நேற்று ஒரு 4-5 செடி ரிமூவ் பண்ணி 4-5 செடியும் வச்சுருக்கேன். பார்த்தீங்களா எங்களுடைய பூந்தோட்டம் எப்படி இருக்குங்க. இன்னும் வர நாட்களை பாருங்கள். இன்னும் 2 துண்டாமல்லி செடி வந்து புது நாற்றாக நான் உங்களுக்கு கொண்டு வர போகிறேன். ஏன்னா மஞ்சள் ஒன்று, லைட்டு மஞ்சள் ஒன்று, டார்க்கு மஞ்சள் ஒன்றுங்க. இப்போ எங்கள் செடியில் இருக்கிற மஞ்சள் ஒரு இதுங்க. அது வந்து ஒரு தோட்டத்தில் கேட்டு வாங்கினோம். அது வந்து வெயிலில் காய வச்சுருக்கோம். அது விதை போட்டு உங்களுக்கு அந்த நாற்றை நட்டு அது பூக்கும்போது பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ஏன்னா எங்கள் செடியில் இருக்கிற பூ பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. அது இன்னும் செண்டாக இருக்குதுங்க. இதே செண்டு தாங்க. இது ஒரு ரகமான பூவு, நாங்கள் விதைக்கு எடுத்துகிட்டு வந்த பூ அது ஒரு ரகமான பூவுங்க. அது பார்க்குறக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. எங்கள் செடியில் இருக்கிற பூவு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. எப்போவுமே எங்கள் செடியில் இருக்கிற பூ தான் எங்களுக்கு பெஸ்ட்டுங்க. ஓகேங்களா? அது வந்து ஒரு ரகம், நாங்கள் அதை கொண்டு வந்திருக்கோம். அது வர நாட்களில் உங்களுக்கு அது ஒரு விதையை போட்டு பூ பூக்கும்போது அதுவும் உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் காமிக்கிறேன். வாழைக்கன்று வச்சு வந்துருச்சுங்க. அங்கே லாஸ்ட்டில் ஒரு வாழைக்கன்று வச்சும் வந்துருச்சு. இங்கே ஒரு வாழைக்கன்று இருக்குது, தெரியுதுங்களா உங்களுக்கு? அது அந்த துண்டாமல்லி செடி போட்டு அமுத்திட்டுருக்கு. அதான் அது எந்திரிக்கல, இல்லைன்னா இது பெருசாக இருக்கும். சரி, நல்லா பூத்துட்ருக்கும்போது அந்த செடியை நாங்கள் ஒன்றும் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அதை அப்படியே விட்டுட்டேங்க. இங்கே பாருங்கள், வெத்தலை செடி எங்கள் அக்கா வீட்டிலேருந்து நான் கொண்டு வந்தேங்க. பார்த்தீங்களா வெத்தலை செடி, லட்சுமிங்களாம்மா இது. இங்கே இருக்குது பாருங்கள் வெத்தலை செடி. 2 செடி எங்கள் அக்கா எனக்கு கொடுத்தா. இங்கே பாருங்கள், சின்ன நாத்தாக கொடுத்தாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் வளர்ந்துட்டு போயிருக்கு பாருங்கள் கொடி. இது அப்படியே இன்னும் கொஞ்சம் பெருசாகும் போது படல் போட்டு மேலே ஏற்றிட்டா நல்லா அழகாக வருங்க. இது பாருங்கள், இந்த லைன்லலாம் கொஞ்சம் பூவெல்லாம் இதாக இருக்குது. ஆனால் சில செடியில் நல்லா பூத்துட்ருக்கு, தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குது. நாங்கள் நிறைய வீடியோ நிறையா பாட்டு இதுலேயே தான் நாங்கள் எடுத்து எடுத்து போட்டிருக்கோம். ஏன்னா எங்கள் தோட்டத்தில் இருக்கிறது வந்து எங்களுக்கு அவ்வளோ அழகுங்க. காலையில் எழுந்திரிச்சி இந்த பூவை பார்க்கும்போது அவ்வளோ கண் குளிராக இருக்குங்க. பாருங்கள், இன்னும் நிறைய செடி எங்கள் சென்ட்ரலெல்லாம் பார்த்தீங்களா, இங்கெல்லாம் நிறைய செடி இருந்துச்சுங்க. இங்கெல்லாம் ரிமூவ் பண்ணி இப்போ நான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியெல்லாம் நாற்று போட்டு வச்சுருந்தேங்க. அதை வந்து முந்தா நேற்று இங்கே நட்டுருக்க பார்த்தீங்களா, ஒரு 4-5 செடி இங்கே இருக்குது பாருங்கள்.
அது இதெல்லாம் கொஞ்சம் ரிமூவ் ஆகும்போது அந்த செடி பூ பூக்குங்க. இன்னும் நிறைய செடி நான் விதை போட்டு வச்சுருக்கேன். ஆனால் அது வளருக்கு நான் கொஞ்சம் நாள் ஆகுமல்ல. இப்போ தான் குட்டி குட்டியாக ஒரு நாற்று வந்திருக்கு. இன்னும் ஒரு மாதம் போனால் அதை லைனாக எடுத்து நாற்று நட்டலாம். பார்த்தீங்களா, பாகற்காய் செடியை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த வேரை மட்டும் விட்டுருக்கேன். அதிலிருந்து துளி விட்டால் அதைய கொடி எடுத்து மேலே போட்டுருக்கலாங்க. துளசி செடி பார்த்தீங்களா, எங்கள் தோட்டத்து துளசி கீரை எல்லா செடியும் வருதுங்க. தக்காளி வேணால் நிறைய விட்டுருக்கு. கொத்தவரங்காய் உங்களுக்கு காட்டுறவாங்க. ஒரு 1/4 கிலோ கொத்தவரங்காய் பொறிச்சு வச்சு இன்னும் நான் பண்ணவே இல்லை. 1/4 கிலோ கொத்தவரங்காய் பொறிச்சு வச்சு இன்னும் பண்ணல. ஏன்னா அது பண்ணால் இழுத்து பிடிச்சிக்குமோ என்னமோன்ட்டு எங்கள் வீட்டில் வேண்டாங்கிறாங்க. உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். கொத்தவரங்காய் தெரியுதுங்களா, எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக கொத்தவரங்காய் தான் இந்த லைன் பூராமே. இங்கே பாருங்கள், இது ஒரு இது ரிமூவ் பண்ணுற செடி தான் பூரா பூ பூக்குதுங்க. பார்த்தீங்களா, கொத்தவரங்காய் தெரியுதுங்களா உங்களுக்கு? பூராமே பிஞ்சு விட்ருக்கு. நிறைய காய் இருந்த காயெல்லாம் நான் பொறிச்சிட்டேன். இது வந்து செம்பருத்திங்க. இது வந்து ஒரு பாட்டி எங்களுக்கு கொடுத்தாங்க செம்பருத்தி. இது ஒரு பூ பூத்துருச்சு. மறுபடியும் இது தழைஞ்சிட்ருக்கு. இன்னும் பூ பூக்குங்க. இந்த இடத்துல நாங்கள் பூங்கரும்பு வச்சுருக்கோம். இன்னொரு பூங்கரும்பு வைக்கலான்ட்டு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இது ஒரு துட்டாம இல்லையா. இங்கே பாருங்கள், தக்காளி. தக்காளி தெரியுதுங்களா உங்களுக்கு? இருங்க காட்டுறேன். தக்காளி பாருங்கள், தெரிய மாட்டேங்குதா? குட்டி குட்டி தக்காளி பாருங்கள், குட்டி குட்டி தக்காளியாக பூத்துருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், கீரை விதைக்கு விட்ருக்க. இதை எடுத்து வச்சு நான் வெயிலில் காய வச்சு இது விதை போட்டால் இது மறுபடியும் இந்த கீரை வந்துடுங்க. அதுக்கொசரம் விட்டுருக்கேன். இங்கே ஒரு குட்டி வாழை இருக்குது பார்த்தீங்களா? இது கீரை ஃபுல்லாமே மூடிடுச்சுங்க. இது முந்தானத்தை ரிமூவ் பண்ணாங்காட்டி இப்போ வெயில் விழுகுது. இங்கே பாருங்கள், எலுமிச்சங்காய் செடி நாற்று வச்சுருக்கேன். இப்போ தான் நல்லா தழைஞ்சிட்ருக்கு. இன்னும் என்ன செடி இருக்குன்னு, வெண்டைக்காய் இருக்குது பாருங்கள். வெண்டைக்காய் வந்திருக்கு, தெரியுதுங்களா உங்களுக்கு? எங்கள் தோட்டத்து வெண்டைக்காய், கொத்தவரங்காய் எல்லா செடியும் வச்சுருக்கேன். அப்புறம் பச்சை மிளகாய் இருக்குது. வர்றேங்கம்மா, பாப்பா வேறு கூப்பிட்றா, வர்றேங்க. பார்த்தீங்களா, பச்சை மிளகா, பச்சை மிளகா நிறைய பச்சை மிளகா. முந்தானத்தை ஒரு 1/4 கிலோ பச்சை மிளகாக்கு மேலே நாங்கள் பொறிச்சிட்டோங்க. இன்னும் நிறைய பச்சை மிளகா விட்டுருக்கு பாருங்கள். சூரிய பகவானுக்கு காலை வணக்கம். இனிய காலை வணக்கம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இனிய காலை வணக்கம் நண்பர்களே. பாய்.